ஸ்ரீ கிருஷ்ணாய பரமாத்மனே நமக. மஹாபாரதம் அத்தியாயம் 71. எட்டாம் நாள் யுத்தம். எட்டாவது நாள் உதயமாயிற்று. பீஷ்மர் கௌரவ சேனையை கூர்ம வியோகமாக வகுத்தார். யுதிஷ்டிரன் திருஷ்டத்யும்னனை பார்த்து, கௌரவர்களுடைய கூர்ம வியூகத்தை பார், அதை அழிக்கக்கூடிய எதிரணி வகுப்பில் சீக்கிரமாக நம்முடைய சேனையை ஒழுங்குபடுத்து என்றான். திருஷ்டத்யும்னன் பாண்டவ சேனையை 3 சிகரங்கள் கொண்ட வியூகத்தில் அமைத்தான். பீமசேனன் ஒரு கொடுமுடியிலும் சாத்தியகி மற்றொரு கொடுமுடியிலும் தத்தம் படைகளுடன் நின்றார்கள். நடுவில் யுதிஷ்டிரன் நின்றான். யுத்தக்கலையை நம்முடைய முன்னோர்கள் நன்றாகவே கற்றிருந்தார்கள். அநேகமாக அது க்ஷத்திரியர்களுக்குள் கர்ண பரம்பரையாகவே இருந்து வந்தது. புஸ்தகங்களில் எழுதப்படவில்லை. எதிரிகள் உபயோகிக்கக்கூடிய ஆயுத பலத்திற்கும் அந்த காலத்தில் அனுசரித்து வந்த போர் முறைகளுக்கும் தகுந்தவாறு அரசர்கள் தங்களுடைய ஆயுதங்களையும் முறைகளையும் ஒழுங்குபடுத்தி வந்தார்கள். பல்லாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன் நடந்த நிகழ்ச்சி குருக்ஷேத்திர யுத்தம். பாரதத்தில் காணப்படும் யுத்த வர்ணனையை இந்த காலத்து யுத்த முயற்சிகளோடு ஒப்பிட்டு இது வெறும் கற்பனை கதை, சாரமில்லை என்று தள்ளிவிடக்கூடாது. 150 வருஷங்கள் தான் ஆயிற்று ஆங்கில வீரன் நெல்சன் நடத்தின கப்பல் சண்டை நடந்து. அவனுடைய கப்பல்களையும் அவன் கையாண்ட ஆயுதங்களையும் இப்போது கையாளப்படும் யுத்த படைகளையும் ஆயுதங்களையும் ஒப்பிட்டு பார்த்தால் அவன் காலத்தில் நடந்தவையெல்லாம் மிகவும் வினோதமாகத்தான் தோன்றும். 150 வருஷத்திய நிலைமையை விட பன்மடங்கு புராதனமானது பாரதப்போர். மற்றொரு விஷயத்தையும் நாம் ஞாபகத்தில் வைத்து கொள்ள வேண்டும். யுத்த விஷயங்களைப் பற்றி கவிஞர்களும் ஆசிரியர்களும் எழுதிய நூல்களில் ஆயுதங்களைப் பற்றியும் யுத்த நடவடிக்கைகளைப் பற்றியும் சரியான விவரங்களும் விளக்கமும் எதிர்பார்க்க முடியாது.
பழைய காலத்தில் வழங்கி வந்த போர் முறைகள் க்ஷத்திரிய பண்பாட்டில் சேர்ந்த விஷயங்கள். அவற்றின் ரகசியங்களும் தத்துவங்களும் அந்த தொழிலை சேர்ந்தவர்களுக்குள் கர்ண பரம்பரையாக கிடந்தன. கவிகளும் ரிஷிகளும் எழுதிய நூல்களில் அவற்றின் விளக்கங்களை காண முடியாது. இப்போதும் கூட சிறுகதையிலும் பெரும் கதையிலும் ஒருவனுக்கு நோய் சிகிச்சை நடத்தப்பட்டதாக சொல்லும்போது கொடுக்கப்பட்ட மருந்துகளையெல்லாம் விசாரித்து ஆசிரியர் கதையில் எழுதுவதில்லை. எழுதினால் பொருத்தமில்லாமல் இருக்கும். ஆகையால் மகர வியூகம் என்றால் என்ன, கூர்ம வியூகம் என்றால் என்ன, சிருங்காடகம் என்றால் என்ன, அம்புகளை சரமாரியாக பொழிந்து அரண் உண்டாக்கி கொள்வது எப்படி, பாணத்தால் பாணத்தை வெட்டுவது எப்படி, உடம்பெல்லாம் அம்புகள் தைத்தும் பிழைப்பது எப்படி, கவசங்கள் எந்த மட்டில் வீரர்களை காத்தன முதலிய விவரங்கள் அனைத்தும் நமக்கு புரியும்படி வியாசர் தம்முடைய புராணத்தில் எழுதவில்லை. அவர் எழுதியிருக்கிற அளவு எழுதியிருப்பதே விசேஷம். எட்டாவது நாள் போரின் முதல் பாகத்திலேயே திருதராஷ்டிர புத்திரர்களில் எண்மரை பீமன் கொன்றான். துரியோதனனுடைய உள்ளத்தை இது பிளந்தது. ஆட்ட மண்டபத்தில் தான் செய்த பிரதிஜையை பீமன் இன்றே தீர்த்து விடுவான் போலிருக்கிறது என்று எல்லாரும் பயந்தார்கள். அர்ஜுனனுக்கு அன்று பெரிய துக்கம் நேரிட்டது. அவனுடைய அருமை மைந்தன் இராவான் கொல்லப்பட்டான். நாக கன்னிகை வயிற்றில் அர்ஜுனனுக்கு பிறந்த இந்த வீரன் பாண்டவர்களுக்கு துணையாக வந்து போர் புரிந்து கௌரவ படையில் மிக்க நாசம் உண்டாக்கினான். துரியோதனன் இராவானை எதிர்க்க ராட்சசனான அலம்புசனை அனுப்பினான். இருவருக்கும் கோரமான யுத்தம் நடந்து முடிவில் இராவான் கொல்லப்பட்டான். இந்த செய்தி அர்ஜுனனை எட்டியதும் அவனுக்கு தாங்க முடியாத துக்கம் உண்டாகி வாசுதேவரை பார்த்து, விதுரர் முன்னமே சொன்னார், இரு பக்கத்திலும் பெரும் துக்கம் அடைவோம் என்று. பொருளுக்காக இத்தகைய இழிவான காரியம் செய்து வருகிறோம்.
இவ்வளவு கொலைகளை செய்து நாமாவது அவர்களாவது என்ன சுகம் அடையப் போகிறோம்? மதுசூதனா, யுதிஷ்டிரர் துரியோதனனை 5 கிராமங்களையேனும் கொடு, யுத்தம் வேண்டாம் என்று கேட்டதன் தீர்க்க தரிசனம் இப்போதல்லவா எனக்கு தெரிகிறது. மூர்க்கனான அந்த துரியோதனன் 5 கிராமங்களை கொடுக்க மறுத்து இரு பக்கமும் நடைபெறும் இந்த மகா பாபச் செயல்களுக்கெல்லாம் காரணமானான். இவன் பயந்தவன், கோழை என்று ஜனங்கள் இகழ்வார்களே என்றல்லவோ நான் யுத்தம் செய்கிறேன். யுத்த களத்தில் வீழ்ந்து கிடக்கிற சத்திரியர்களை பார்த்து என் மனம் கொதிக்கிறது. நம்முடைய பிழைப்பு பாதக பிழைப்பு என்று சொல்லி பரிதவித்தான். எப்போதுமே இது அர்ஜுனனுடைய தர்ம சங்கடம். இராவான் கொல்லப்பட்டதைக் கண்ட பீமசேனனுடைய குமாரன் கடோத்கஜன் சேனை முழுவதும் நடுங்கும்படி கர்ஜித்து கௌரவ சேனையை அழிக்க ஆரம்பித்தான். அநேக பகுதிகளில் கௌரவ சேனை பயந்து கலைய ஆரம்பித்தது. அதை கண்ட துரியோதனன் தானே கடோத்கஜனை எதிர்க்க முன்வந்தான். துரியோதனனுக்கு துணையாக வங்கதேசத்து அரசன் யானைப்படையுடன் சென்றான். 8வது நாள் யுத்தத்தில் துரியோதனன் மிகவும் தைரியமாக போர் புரிந்தான். கடோத்கஜனுடைய படையிலிருந்த அநேக வீரர்களை வதம் செய்தான். இதைக் கண்டு மிக கோபம் கொண்ட கடோத்கஜன் துரியோதனன் மேல் சக்தியை வீசினான். வங்க சேனாதிபதி திடீரென்று தன் யானையை மத்தியில் செலுத்தி துரியோதனனை காத்தான். யானையானது கடோத்கஜனுடைய சக்தி ஆயுதத்துக்கு இரையானது. பீஷ்மர் துரியோதனன் அபாயத்தில் இருக்கிறான் என்று ஊகித்து பெரும் படை ஒன்றை துரோணர் தலைமையில் அரசனுக்கு உதவியாக அனுப்பினார். கௌரவ சேனையிலுள்ள புகழ்பெற்ற வீரர்கள் பலர் ஒன்று கூடி கடோத்கஜனை எதிர்த்தார்கள். அப்போது கிளம்பிய கர்ஜனைகளிலிருந்து கடோத்கஜனுக்கு அபாயம் நேரிட்டதாக அறிந்து யுதிஷ்டிரன் பீமசேனனை உதவியாக அனுப்பினான். பீமன் வந்ததும் முன்னைவிட கோரமான போர் நடந்தது. 8வது நாள் யுத்தத்தில் மொத்தம் துரியோதனனுடைய தம்பிமார்களில் 16 பேர்கள் மாண்டார்கள். இத்துடன் இந்த அத்தியாயம் நிறைவு பெற்றது. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய.